அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம இப்ப இங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னு சொன்னா வஞ்ச புகழ்ச்சி அணியில பழிப்பது போல புகழ்வது அப்படிங்கிற அணி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பழிப்பது போல புகழ்வது, அதாவது ஒருத்தர் வந்து பழிச்சு சொல்றோம், ஆனா அவன் செய்கின்ற செயல் புகழ்ச்சி தரக்கூடிய உன்னதமான செயலைத்தான் அவனுடைய செயல் இருக்கும். ஆனா அவனை எப்படி சொல்றோம்னா மறைமுகமாக பழித்து கூறுவது. ஆனா செயல் உன்னதமான செயல், ஆனா பேசுறப்ப அவனை எப்படி சொல்றோம்னா பழிப்பது போல அவனை மறைமுகமாக புகழ்ந்து பேசுறோம். சரியா? அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்ம இப்ப இங்க பார்க்க போறோம் இந்த இலக்கணத்துக்கு. பாரி பாரி என்று பல ஏந்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லான் மாரியும் உண்டு ஈண்டு உவகு புதுவே. என்ன அர்த்தம்னா, பாரி பாரி கடையேழு வள்ளல்களை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாரி, பேகன், ஓரி, அதியமான், இந்த மாதிரி நிறைய பேர்த்த பத்தி நம்ம படிச்சிருக்கோம். கடையேழு வள்ளல்கள் அப்படிங்கிறது நம்ம சங்க இலக்கியத்துல படிச்சிருக்கோம். அதுல பாரி அப்படிங்கிறவர் எப்படின்னு சொன்னா கடையேழு வள்ளல்கள்ல இவரும் முக்கியமான ஒருத்தர். இவருடைய செயல் எப்படி? பாரி அப்படிங்கிறவர் யாரு? முல்லைக்கு தேரை கொடுத்தவன் பாரி. சரியா? முல்லை செடிக்காக தன்னுடைய ஓட்டிட்டு வந்த தேரையே அங்கேயே நிறுத்தி அந்த கொடியை எடுத்து தேர் மேல விட்டுட்டு நடையாக அந்த காட்டுல தனியாக நடையா நடந்து வந்தவர் அப்படின்னு நம்ம இலக்கியத்துல சங்க இலக்கியத்துல பாட்டா படிச்சிருக்கோம். அந்த பாரி பாரி என்று பலர் எல்லாருமே கடையேழு வள்ளல்கள்ல உன்னதமானவர், கொடுக்கிற கொடை குணத்துல அவரை மிஞ்சிருக்கு நம்ம ஆளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உன்னதமான பாரி என்று பலரும் புகழ்ந்து சொல்லக்கூடிய அந்த பாரி ஒருவர் புகழ்வர். அவரை யார் புகழ்றோம்? மக்கள் மட்டும் புகழ புகழ்ந்து சொல்லல, உலகத்தில் இருக்கிற எல்லா புலவர்களினுடைய உன்னதமான பாடல்களுக்கும் புகழ்ந்து சொல்லக்கூடிய உன்னதமான ஒரு அரசன் அப்படின்னு சொன்னா அது பாரி. அப்பேற்பட்ட சென்னா புலவர்களினுடைய நாவிலே புகழ்ந்து பேசக்கூடிய அளவிற்கு உன்னதமான ஒரு வள்ளல் அப்படின்னு த தன்மை கொண்டவன் சொன்னா பாரி. சரி, பாரி ஒருவனும் அல்லான். இந்த உலகத்துல இவனை தவிர வேற யாரும் இல்லையா? இவங்களை தவிர இந்த செயலுக்கு இவனுக்கு ஈக்குவலா இன்னொருத்தர் கிடையாதா? இருப்பாங்க, இருக்கிறாங்க. சரியா? இவ அந்த அந்த மூணாவது வரிக்கான அர்த்தமே பாரி ஒருவனும் அல்லான். இந்த உலகத்திலே பாரி மட்டும்தான் கொடுக்கிற கொடை குணத்துல உன்னதமானவனா, வேற யாரும் கிடையாதா அப்படின்னு சொன்னா, மாரியும் ஊன் உண்டு ஈண்டு உவகு புதுவே. பாரிக்கு ஈக்குவலா இன்னொருத்தன் மாறி கூட இருக்கலாம், இன்னொருத்தன் கூட இன்னும் பல பேர் இருக்கலாம்.
புரிஞ்சுதா? இது என்னன்னா அவனை பழி, அதாவது அவனுடைய புகழை இந்த இடத்துல எப்படி ஒசத்தி சொல்றது? இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மா பாரி மாதிரி ஒருத்தன் இல்லையா அப்படிங்கிறப்ப என்னது, அவனை பழிக்கிறோம். பாரி மட்டும்தான் இருக்கானா, பாரி மாதிரி மாரின்னு ஒருத்தர் இல்லையா அப்படிங்கிறப்போ அத வஞ்சத்துல அவனை பழித்து சொல்றோம். மாரியை பழித்து சொல்வது, இவனை மாதிரி யாரும் இல்லையாப்பா, இவனேதான் ஒசத்தியா அப்படின்னு சொல்றோம். மாரியும் உண்டு ஈண்டு, இந்த உலகத்துல அப்படியெல்லாம் வள்ளல்கள் தன்மையிலே முன்னாடி வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இருக்காங்க. ஈண்டு உவகு, இந்த உலகத்திலேயே எல்லாருடைய மனதிற்குள்ளும் நிலைத்து நிற்பவன் அப்படின்னு சொன்னா பாரி மட்டும்தான். அப்ப மூணாவது லைன் தான் விஷயமே இருக்குது. என்னது? பாரி ஒருவனும் அல்லான், இவனை தவிர வேற இல்லையா? அப்ப அவன் பாரியினுடைய செயலை என்ன படுத்துறோம், பழித்து சொல்றோம். இன்னொருத்த இல்லையான்னு சொல்றப்ப என்னது, அவனுடைய பழித்து இவனை விட ஒருத்தன் இல்லையா அப்படிங்கிறப்ப என்னது, மனசுக்குள்ள வஞ்சம், அவனை பழிக்கிறோம். பாரியை பழித்து சொல்வது. மாரி மாதிரி எல்லாம் யாரும் இல்லையா அப்படிங்கிறப்போ என்னது, இல்லை, இந்த உலகத்துல அவனை மாதிரி யாரும் இல்லைன்னு சொல்றப்போ அப்போ பழித்து மாதிரி அவனை புகழ்றோம். இந்த உலகு ஈண்டு, இந்த உலகத்திலேயே இவனை மாதிரி யாரும் இல்லை. அப்போ மூணாவது வரியில் தான் பழிக்கிறோம். அதே நாலாவது வரியில என்ன சொல்றோம், புகழ்றோம். இந்த உலகத்துல இவனை தவிர வேற யாரும் இல்லை. மாரியும் இருக்கான், காரியும் இருப்பான், ஓரியும் இருப்பான். ஆனா இவனை மாதிரி, அதான் நம்ம சொல்றோம் இல்லையா, பத்து பேர் நல்லா படிப்பாங்க, அந்த பத்துலயும் கொஞ்சம் பெஸ்டானவன் யாருன்னு சொன்னா ஒருத்தனை நம்ம சொல்லலாம். அது மாதிரி கடையேழு வள்ளல்கள் நிறைய பேர் இருக்காங்க, கடை ஏழு வள்ளல்கள் இருக்காங்க. ஆனாலும் இந்த பாரி என்பவன் இந்த உலகத்துல எல்லாருடைய மனதிலும் வள்ளல் தன்மையில சிறந்தவன் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு அவன் உன்னதமானவன். அப்போ பழிப்பது போல அவனுடைய செயலை புகழ்வோம், புகழ்றோம். சரியா? இப்ப புரியுதா? வஞ்ச புகழ்ச்சனில பழிப்பது போல பாரியினுடைய செயலை பழிக்கிறோம். ஆனா அதே சமயம் அவனை மாதிரி யாருமே இல்லைன்னு சொல்லுகின்ற பொழுது அவன் அவனை எப்படி சொல்றோம், புகழ்ந்து பேசுறோம். அதுதான் பாரி பாரி என்று பலர் ஏத்தி, பாரி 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 இந்த உலகத்துல பாரியை பத்தியே பேசுறீங்களே, ஒருவர் புகழ்வர், ஒருவர் மட்டும் புகழ, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா புலவர்களுடைய மனதிலும் நிலைத்து நிற்பவன் பாரி மட்டும்தானா, மாறி ஒருவனும் இல்லையா இந்த இடத்துல அப்படின்னு சொல்ல தன்மையில இருக்காங்க. இருந்தாலும் மாரியும் உண்டு, இன்னும் எல்லாம் எத்தனையோ பேர் இருந்தாலும் இந்த உலகத்துல அவனை விட உன்னதமானவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்றப்போ இந்த இடத்துல பழிப்பது போல பாரியை ஒரு இடத்துல உயர் ஒசத்தி அவனை புகழ்ந்து சொல்றோம். இதுதான் வஞ்ச புகழ்ச்சியில புகழ்வது, பழிப்பது போல ஒருத்தனை புகழ்ந்து சொல்வது. நன்றி, வணக்கம்.